2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டிற்கு முன்னதாக பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், குழந்தைகள் மற்றும் இளம் கனேடியர்களுக்கு நடைமுறை ஆதரவை வழங்கும் நோக்கில் பல முக்கிய சமூக மற்றும் பொருளாதார திட்டங்களை அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பில் தானியங்கி வரி தாக்கல் முறை, நிரந்தர தேசிய பாடசாலை உணவு திட்டம் மற்றும் கனடா வலுவான கடவுச்சீட்டு ஆகியவற்றின் மீள்வருகை ஆகிய மூன்று முக்கிய திட்டங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன. மலிவு விலை மற்றும் வாய்ப்புகளை நாடு முழுவதும் வலுப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். பல வருட காத்திருப்புக்கு பிறகு குறைந்த வருமானம் பெறும் கனேடியர்கள் தாங்கள் பெற தவறிய சலுகைகளை அணுகுவதற்கு உதவும் வகையில் ஒட்டோவா ஒரு தானியங்கி வரி தாக்கல் முறையை அறிமுகப்படுத்துகிறது. இந்த திட்டம் 2027இல் 1 மில்லியன் தகுதியான பங்கேற்பாளர்களுடன் கட்டம் கட்டமாக தொடங்கப்பட்டு 2029ஆம் ஆண்டளவில் 5.5 மில்லியனாக விரிவுபடுத்தப்படும். இந்த முறை எளிய வரி நிலைமைகளை கொண்ட மற்றும் வரி செலுத்த தேவையில்லாதவர்களை இலக்காக கொண்டுள்ளது. இவர்கள் பெரும்பாலும் GST அல்லது HST கடன், கனடா குழந்தை நலன் உதவித்தொகை மற்றும் ஊனமுற்றோருக்கான வரிக்கடன் போன்ற நலத்திட்டங்களிலிருந்து விலக்கப்படுகின்றனர். ஆண்டுக்கு $15,000 சம்பாதிக்கும் ஒரு தனித்து வாழும் பெற்றோர் தானியங்கி வரி தாக்கல் மூலம் மத்திய மற்றும் மாகாண சலுகைகளில் $25,000 வரை பெற முடியும் என்று பிரதமர் கார்னே இந்த திட்டத்தின் நிஜ வாழ்க்கை தாக்கத்தை வலியுறுத்தினார். தேசிய பாடசாலை உணவு திட்டத்தை நிரந்தரமாக்குவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றொரு முக்கிய அறிவிப்பாகும். ஆரம்பத்தில் 2024இல் $1 பில்லியன் முதலீட்டில் நிதியளிக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது ஆண்டுக்கு 4 லட்சம் குழந்தைகளுக்கு உணவளிக்கிறது மற்றும் 2 குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு சராசரியாக $800 சேமிக்க உதவுகிறது. எந்த குழந்தையும் பசியுடன் பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு முக்கிய படியாக இந்த முயற்சியை கார்னே வர்ணித்தார். 2029-30 நிதியாண்டிலிருந்து இந்த திட்டத்தை பராமரிக்க ஆண்டுக்கு $216.6 மில்லியன் நிதி ஒதுக்கப்படும். மாகாணங்கள், பிரதேசங்கள் மற்றும் பழங்குடியின பங்காளிகளுடன் இணைந்து இதை விரிவுபடுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இளைஞர்களின் பங்களிப்பையும் உள்நாட்டு சுற்றுலாவையும் ஊக்குவிக்கும் முயற்சியில் கனடா வலுவான கடவுச்சீட்டு எதிர்வரும் 2 கால பகுதிகளில் மீண்டும் வழங்கப்படும். டிசம்பர் 12, 2025 முதல் ஜனவரி 15, 2026 வரை மற்றும் மீண்டும் 2026 கோடையில் இந்த கடவுச்சீட்டு குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு தேசிய பூங்காக்கள் மற்றும் அருங்காட்சியகங்களுக்கு இலவச அனுமதியையும் வயாட் ரயில் புகையிரதத்தில் தள்ளுபடிகளையும் மற்றும் முகாம் கட்டண குறைப்புகளையும் வழங்குகிறது. இந்த சலுகைகள் இதற்கு முன்னர் வயாட் ரயில் பயணிகளின் எண்ணிக்கையில் 13% அதிகரிப்பையும் பூங்காக்கள் மற்றும் அருங்காட்சியகங்களுக்கான வருகைகளில் 15% அதிகரிப்பையும் ஏற்படுத்தின.
இந்த திட்டங்கள் ஆதரவாளர்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தியிருந்தாலும், பழமைவாத கட்சியின் அவைத்தலைவர் ஆண்ட்ரூ சீர் நீண்ட காலமாக வாக்குறுதியளிக்கப்பட்ட திட்டங்களை மெதுவாக செயல்படுத்துவதாக அரசாங்கத்தை குறை கூறினார். பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு அழுத்தங்களிலிருந்து குடும்பங்கள் உடனடி நிவாரணத்தை எதிர்பார்க்கின்றன என்று அவர் வாதிட்டார். இருப்பினும் கார்னே இந்த திட்டத்தை பொறுப்பான ஆனால் இரக்கமுள்ள ஆட்சி அணுகுமுறையின் ஒரு பகுதி என்று பாதுகாத்தார். இது பாதிக்கப்படக்கூடிய கனேடியர்களை பாதுகாக்கும் அதே வேளையில் அவர்களை முன்னேறச் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது என்றார். 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டின் முழு விவரங்கள் அடுத்த மாதம் எதிர்பார்க்கப்படுகின்றன.